பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பீகார் மாநிலத்தில் முதல் கட்டமாக அடுத்த மாதம் 6ஆம் தேதியும் இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 2 கட்டங்களிலும் பதிவாகும் வாக்குகள் வரும் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். இந்த தேர்தலில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம், பாஸ்வான் லோக் ஜனசக்தி உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், இடதுசாரிகளை உள்ளடக்கிய மகா கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல காங்கிரஸ், RJD கட்சிகளின் தலைவர்களும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். இரு கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். பிரதமர் narendramodi ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள நிலையில் வரும் 30ஆம் தேதி சாப்ரா, முசாஃபர்பூர் ஆகிய இடங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். இதேபோல RJD தலைவரும் மகா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட தலைவர்களும் பல்வேறு பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்கிறார்கள். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan 2 நாள் பயணமாக இன்று செஷல்ஸ் புறப்பட்டுச் சென்றார். செஷல்ஸ் தீவுகளின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பேட்ரிக் ஹெர்மைன் பதவியேற்பு விழாவில் CP Radhakrishnan பங்கேற்கிறார். குடியரசு துணைத் தலைவரின் இந்த பயணம் குறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய செஷல்ஸ் தீவுகளுக்கான இந்திய தூதர் ரோஹித் ரதீஷ், இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவுகளை அவருடைய பயணம் மேலும் வலுப்படுத்தும் என்றார். நீண்ட காலமாக கலாச்சார மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க உறவுகளை கொண்டுள்ள இரு நாடுகளின் மக்களுக்கு இடையிலான உறவுகளையும் மேம்படுத்த இது வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்தார். எளிய பின்புலங்களிலிருந்து சாதிக்கும் ஒவ்வொரு வீரரின் வெற்றியிலும் தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர்கள் கார்த்திகா மற்றும் அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோர் சென்னை திரும்பியதும் தனது இல்லத்துக்கு அழைத்து பாராட்டி இருவருக்கும் தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் சில உதவிகளை கேட்டிருப்பதாகவும் அவற்றையும் நிறைவேற்றித் தருவதாகவும் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். கனமழையால் பல இடங்களில் நெல் முளைத்து விவசாயிகள் துயரத்தில் இருக்கும்போது அது பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திரைப்படம் பார்த்துக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திரைப்படங்களை பார்ப்பதிலோ திறமையான படக்குழுவினரை பாராட்டுவதிலோ தவறில்லை என்றாலும் இருக்கும் போது நெல்லை பிடிக்க வேண்டிய முதலமைச்சரின் கைகள் படக்குழுவினரின் கைகளை பற்றிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்தது போலவே இப்போதும் விவசாயிகளின் துயரங்களை பற்றி யோசிக்காத முதலமைச்சராக திகழ்கிறார் என்று தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, விவசாயிகள் மற்றும் மக்களின் கண்ணீரை உணராத இவர்களுக்கு மக்கள் ஆட்சியின் சக்தியை உணர்த்தப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் புதுக்குடியில் பிரச்சாரத்திற்கு இடையே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கூட்டணி என்பது முக்கியமான அம்சம் என்றாலும் தற்போது அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த மாநில மக்களுக்கு முக்கியமானது என்றார். திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகியோர் அதிருப்தியில் இருப்பது வெளிப்படையாக தெரிவதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். முன்னதாக ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், இந்த பகுதியில் திமுக அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று குறை கூறினார். அதிமுக ஆட்சியின் போது ஜெயங்கொண்டத்திற்காக 40 கோடி ரூபாயில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். சமூக நீதி பேசும் திமுக ஆட்சியில் சமூக நல விடுதிகள் மூடப்பட்டு வருவதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை சுங்கம் பகுதியில் நடைபெற்ற கட்டிடக்கலை கண்காட்சியை பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என பெருமை பேசும் திமுக ஆட்சியில் அரசு பள்ளிகள் மூடப்பட்டு வருவது வேதனை அளிப்பதாக கூறினார். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொள்ள திமுக அரசு தவறிவிட்டதாகவும் இதன் காரணமாகவே தற்போது டெல்டா விவசாயிகள் கடும் துயரத்திற்கு ஆளாகியிருப்பதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார். 2025 ஐரோப்பிய செஸ் கிளப் கோப்பை போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ், திவ்யா தேஷ்முக் ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். கிரீஸில் நடைபெற்ற போட்டியில் சூப்பர் செஸ் அணிக்காக களமிறங்கிய குகேஷ் சிறப்பாக விளையாடி ஒரு தங்கப்பதக்கத்தை வென்றார். Cercle de Chess de Monte Carlo அணிக்காக விளையாடிய திவ்யா தேஷ்முக் மகளிருக்கான போட்டியில் தங்கம் வென்றார். இதேபோல் இந்தியாவின் நிஹால் சரின் தனிநபர் போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார்.